mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெற்ற யோகாதிபதியாகிய சுக்கிரனோடு அமர்ந்து லாபமும் யோகமும் ஒரு சேர பெற காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். இந்த வாரத்தில் துவ அதாவது முதல்ல வந்து உங்கள் ராசி மிதுன ராசியில் கிரகம் இல்லை. மிதுன ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்துல ராகு பகவானும் செவ்வாய் பகவானும், விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், குரு பகவான், அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இப்போ இந்த எட்டாம் இடத்தில் அமரும் பொழுதே தெரியும் சந்திராசம் வருகிறது என்று. அப்போ இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் உங்களுக்கு சந்திராசம தினமாகவும் வேதை தினமாகவும் வருகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் ச செவ்வாய் அதாவது வேதையும் சந்திராசமும் ஒரு சேர வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இது வந்து உங்களுக்கு யோக பலத்தை கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி காலையில் வந்து ஆறரை மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. அன்று வந்து பகல் பதினோரு மணிக்கு மூல நட்சத்திரம் முடிவடைந்து பூரண நட்சத்திரம் துவங்கிறது. அன்று முழுவதும் சித்த யோகம். அன்று சுப முகூர்த்த நாள். அப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு சுப முகூர்த்த நாள். அன்று சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி வரையும், அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. அதே போல் பகல் பத்தரை மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திராட நட்சத்திரமும் வருகிறது. அன்று முழுவதும் மரண யோகம். திங்கட்கிழமைக்கு மரண யோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு திதி வந்து மதியம் மூணரை மணி வரை தேய்பிறை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி.
பகல் பத்து மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்தபடியாக வியாழக்கிழமை, அடுத்தபடியாக வியாழ புதன்கிழமை இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மதியம் ஒன்றரை மணி வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அன்று முழுவதும் வந்து அவிட்ட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள் கரிநாள், புதன்கிழமைக்கு கரிநாள். அடுத்து வியாழக்கிழமை முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பகல் பதினொன்றரை மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி. அன்று முழுவதும் சதய நட்சத்திரம். அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது, மரணயோகம் கூடிய நாள். அடுத்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி வந்து நவமி திதி, தேய்பிறை நவமி திதி. அன்று முழுவதும் பூரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், அன்று கரி நாளாகவும் அமைகிறது. அடுத்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில மாத பிறப்பு, ஜூன் மாதம் பிறக்கிறது. அன்றைய தினம் தேய்பிறை தசமி திதி, நட்சத்திரம் வந்து உத்திரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மிதுனராசி என்பதில் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்குமான்னு பார்த்தா யோகம் உண்டு. தனாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால தன பொருளாதாரம் ஆரம்ப காலகட்டங்களிலே இந்த வாரத்தின் துவக்கத்திலேயே நல்லபடியாக அமைகிற வாய்ப்பு உண்டு. அப்போ பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல வளங்கள் கிடைக்கும், பண பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள், கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை நிலையும், இஎம்ஐ கட்டுறதுக்கு வட்டி கட்டுறதுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான முறையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த சந்திராசிரமம் வேதை கலந்த அந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் மட்டும் சற்று நிதான மனப்போக்கை கடைபிடித்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தில் இன்னும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் யோக பலத்தை கொடுக்கிறது. தேவையில்லாத சில நபர்களால் உங்களுக்கு மனக்கசப்பும் அல்லது பண இழப்பீடுகளும் சில நேரங்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபம் தரும் வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யாதிருத்தல் நலம் தரும். தேவையில்லாத புது முயற்சிகளை செய்கிறோம் அப்படிங்கிறது அதில் ஈடுபட வேண்டாம். தொழில்நிலைகள் இருக்குது இந்த வாரம் முழுவதும் இப்படியே இயங்கிக் கொண்டு இருந்தாலே அது நல்ல லாபத்தை தரும். அடுத்தபடியாக உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சற்று கடினமான வாரம். எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறது மிகப்பெரிய பாதிப்பையே கொடுக்குற அளவுக்கு கூட உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பணிச்சுமைகள் அதிகரிக்கும். எவ்வளவு பணிச்சுமைகள் அதிகரித்தாலும் உங்களுடைய நிதானமான போக்கு லாபத்தை கொடுக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏதாவது பணியிட மாறுதல்களோ அது ப்ரொமோஷனோ எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இந்த வாரத்தில் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் பிரத்தியாரால் தட்டி பறிக்கக்கூடிய அளவுக்கோ அல்லது தடுக்கப்படக்கூடிய நிகழ்ச்சிகளோ நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால் உத்தியோகஸ்தரை பொறுத்தளவுக்கு சற்று நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்து உடல்நிலைகள் தயவு செய்து இந்த வாரம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு சிறு சிறு பாதிப்புகளும் தர்ற அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தேவி செவ்வாய் அவர் உட்கார்ந்துக்கிட்ட பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்ப பதட்டம் அதிகரிக்கும். தொழில் நிலைகளில் தேவையற்ற சில குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது வந்து தொழிலாளர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அபரிமிதமான ஒரு பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. சக கோ ஒர்க்கரால் கூட சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் சற்று நிதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த வாய்ப்புகள் மாறக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. ஒன்று. அதுக்கடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் சுபமுகூர்த்தம். சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் ஒத்தி வைத்தால் நலம் தரும். சுபமுகூர்த்தத்தை இந்த வாரம் வந்து செய்ய வேண்டாம், அடுத்த வாரத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் மூன்று நாட்கள் மரண யோகமும் ரெண்டு நாள் கரி நாளாகவும் வரனால இந்த நாட்கள்லாம் வந்து ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சற்று நிதானமான போக்கை கடைபிடித்தாலே சுபமுகூர்த்தத்தை அடுத்த வாரத்தில் ஒத்தி வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பெண்களுக்கு யோகமும் லாபமும் கலந்த இந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சஞ்சலங்களோ குழப்பங்களோ தேவையற்ற மன பயமோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்குங்க. ஏன்னா அந்நிய நபரின் குறுக்கீடுகளும் அல்லது வந்து உங்களுக்குள்ளேயே ஏற்படக்கூடிய மனோபயமும் சற்று பதட்டத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவி உறவுக்குள் சிறு சஞ்சலங்களும் அல்லது மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதேமாதிரி தொழில் நிலைகளை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சுபமான சுகமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்த போதிலும் எதுவாக இருந்தாலும் அடுத்த வாரத்தில் சுப சுபத்தை புறம் வைத்துக் கொள்வதால் நலன் தரும். அதே போல் இந்த வாரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பயனுள்ள வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.